வணக்கம் நண்பர்களே. திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில். ஆம், சனி பகவானின் தோஷத்தில் சிக்குண்டு தவிப்பவர்களும், சனியின் ஆதிக்கத்தில் கட்டுண்டு கிடப்பவர்களும், சனியின் பார்வை தன்மீது படாதா என ஏங்கி தவிப்பவர்களும் சனியின் அருட்கிரகம் பெற்று வாழ்வில் பல்லாண்டு காலம் பல கோடி செல்வங்கள் பெற்று வாழ ஓர் அற்புதமான தீர்த்த தலம்தான் இந்த திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோயில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற தேவாரத்தில் சிறப்பான பாடல்களை பெற்ற திருத்தலங்களுள் ஒன்றாகும். சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் 52வது சிவதலமாகும் இந்த திருத்தலம். இங்குதான் நளன் தன்னுடைய உடலின் மாய வடிவத்தை களைந்து மனித உரு பெற்றதாகவும், இங்கேதான் நளனின் சனி பகவானின் அனுக்கிரகம் பெற்று வாழ்வில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியதாகவும் காணப்படுகிறது. இங்கு புல், அதாவது தர்பை, இதுவே தல விருட்சமாக காணப்படுகிறது. தர்பாரண்யேஸ்வரர் மூலவராகவும் திருநள்ளாற்றீஸ்வரரும் இங்கே காணப்படுகிறார்கள். பிராணேஸ்வரி பிராணாம்பிகை போகமார்த்த பூன்முளையால் தாயார் இங்கே தந்தையோடு சேர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். நளதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம், இது தவிர அன்ன தீர்த்தம், கங்கா தீர்த்தம் ஆகியவை இங்கே காணப்படுகின்றன. மகா சிவராத்திரியானது கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இங்கே நித்தம் நித்தம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் ஓர் அற்புத இடமாக இது விளங்குகிறது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் எத்தனை எத்தனை பாடல்களை பாடியிருக்கிறார்கள் இந்த தர்பாரண்யேஸ்வரரை குறித்து. இத்தலத்தில் சனீஸ்வரன் வணங்கி பேறு பெற்றார். அதனால் இத்தலத்தில் உள்ள சனீஸ்வரன் புகழ்பெற்று விளங்குகிறார். இத்தலம் சனீஸ்வரனை வணங்கினால் ஏழரை சனி உள்ளிட்ட பல சனிகள் பிரச்சனை தீரும். நளதீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வரனை தரிசனம் செய்து இறைவன் தர்பாரண்யேஸ்வரரை வழிபட்டு பேறு பெறுகின்றனர் இங்கு வந்து செல்லும் பக்தர்கள். தமிழகத்தின் கடலோரப் பகுதியில் காரைக்காலில் அமைந்திருக்கிறது இந்த திருநள்ளாறு திருத்தலம். சனி பகவானுக்கு மட்டும் விமோச்சனம் பெற்ற இடமல்ல. சனி பகவானை வணங்கி நளனும் விமோச்சனம் பெற்ற ஓர் அற்புத திருத்தலம். நளனும் சனீஸ்வர பகவானும் மட்டுமல்ல, அவர்களை வழிதொடர்ந்து லட்சோப லட்ச பக்தர்களும் இங்கு நித்தம் நித்தம் வந்து சத்தமின்றி சிவனின் அருளை பெற்றுச் செல்கிறார்கள். அத்தனை அமைதியான அற்புதமான திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. அன்பர்களே, காரைக்காலுக்கு வரும்போதெல்லாம் மறவாமல் இந்த ஆலயத்திற்குள்ளும் வாருங்கள். ஆலயத்தின் பிரகாரங்களை, கட்டுமான அமைப்புகளை இதோ இந்த வடிவில் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆலயத்தில் தங்குவதற்கான இடங்கள் குறைந்த விலையில் ஏசி வசதியுடன் அற்புதமாக காற்றோட்ட வசதியோடு காணப்படுவது ஒரு பெரும் சிறப்பாகும். இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் சிரமமின்றி தங்கி சிரம பரிகாரம் செய்து கொண்டு இறைவனை மன அமைதியோடும் உள அமைதியோடும் வணங்கிச் செல்ல அற்புதமான இடமாகும். நன்றி, வணக்கம்.